வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Peter Lynch எழுதின learn டு ஏர்னை பற்றி நேற்று முதல் சாப்டரில் ஒரு போர்ஷனை பார்த்தோம். சேவிங்ஸ்க்கும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கும் என்ன வித்தியாசம், எப்படி எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணணும், எந்தெந்த ரூட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நேற்று பேசிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி அது ஒரு ஸ்டெப்பு ஜாஸ்தி போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம power of compounding and importance of time பற்றி பேசலாம். ஃபஸ்ட்டு காம்பவுண்டிங் எப்படின்னா, நீங்கள் ஒரு பணத்துக்கு வட்டி கொடுக்குறீங்க, பணத்துக்கு வட்டி வருது, அந்த வட்டியும் திரும்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணி அதுக்கும் இன் ரிட்டர்ன் வந்து அது அப்படியே மல்டிப்ளை ஆகிட்டே போகும். அது காம்பவுண்ட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் வந்து 1 லட்ச ரூபா போட்டிங்கன்னா 10% இன்ட்ரெஸ்ட்னால் அது 800 சொச்ச ரூபா வரும் மாதம் மாதம். அந்த 800 சொச்ச ரூபாவை வந்த அன்றைக்கே நீங்கள் ஐடிசிலேயோ அது மாதிரி ஏதாவது நல்ல டிவிடெண்ட் பேரிங் கம்பெனியில் போட்டிங்கன்னா இப்போ அந்த சைடில் அந்த பாட்டுக்கு அந்த ஷேர்ஸ் க்ரோ ஆகிட்டு இருக்கும். வருஷ கடைசியில் அதுக்கும் டிவிடெண்ட் வரும். அந்த டிவிடெண்ட்டை திரும்பி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ மாதம் மாதம் வர பைசாவை அன்றைக்கே இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா பணத்தை வேஸ்ட் பண்ணாமல் பிரின்ஸிபல் மட்டும் உங்களுக்கு வேலை செய்யலை, குட்டி போட்ட வட்டியும் உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இதை தான் பிரின்சிபல் ஆஃப் காம்பவுண்டிங்னு சொல்லுவாங்க. இதை Einstein 8th wonder of the world அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன ஆகும்னா, பணத்தை எடுக்காமல் வட்டியை செலவு பண்ணாமல் the longer you invest the greater you, the richer you become. அது வந்து ஒரு பெரிய கான்செப்டு. இதை தான் சொல்கிறாரு. இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு காலத்தில் ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜாவுக்கு வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் இருந்தது. அந்த ப்ராப்ளமில் ஒரு வயசான கிழவன் ஒருத்தன் வந்து சால்வ் பண்ணி தரான். இந்த ராஜாவுக்கு ஒரே அவன் மேலே அவனுக்கு நான் பெரிய பணக்காரங்கிறதுல ஒரு பெரிய அகங்காரம். அந்த அகங்காரத்தில் அவன் என்ன சொல்கிறான்னா, ராஜா வந்து, ஏன்பா உனக்கு என்ன வேணாலும் கேளு, நான் கொடுக்குறேன். எனக்கு வந்து ஒரு சால்வ் பண்ண முடியாத ப்ராப்ளமை நீ சால்வ் பண்ணி கொடுத்துட்ட, நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு சால்வ் பண்ணி தரேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். ராஜா அது சொன்ன உடனே இந்த வயசானவர் சிரிச்சுக்கிட்டே, புத்திசாலி மனிதன் இல்லையா, அவர் என்ன சொல்கிறாரு, நான் கேட்குறதெல்லாம் உங்களால் கொடுக்க முடியாதுங்க, சும்மா கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க, இந்த கமிட்மெண்ட்லாம் கொடுத்தா உங்களால் ஆனரே பண்ண முடியாத கமிட்மெண்ட்டுங்க அப்படிங்கிறார். உடனே இந்த ராஜா வந்து, இன்னும் என்னால் என்ன முடியாதுன்னு நீ நினைக்கிற, நான் எப்படி வேணால் எதை வேணால் என்ன வேணால் பண்ணுவேன், நீ கேட்டு பார், நான் கொடுக்குறேன்னு ரொம்ப சொன்னான். ஸோ இவ்வளோ பெரிய அகங்காரம் பிடிச்ச ராஜாவாக இருக்கானே, அவனுக்கு ஏதாவது நம்ம ஒரு பாடம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு இவன் சொல்கிறான். உடனே இவன் என்ன பண்ணுறான், நம்ம வயசானவர் என்ன கேட்குறாரு, ஒரு செஸ் போர்டை கொண்டு வர சொல்கிறாரு. அது பேர் சத்தரஞ்ச் அப்படின்னு.
அது வந்து இந்தியாவில் தான் ஆரம்பித்தது. இந்தியாவிலேருந்து ஈரானுக்கு போய் உலகத்துக்கு போச்சு. அந்த சதுரங்கத்தை போர்டை கொண்டு வந்து வச்சோடனே அவர் சொல்கிற, அதில் 64 ஸ்கொயர் இருக்கும். நீங்கள் செஸ் போர்டு பார்த்துருந்தீங்கன்னா. அவன் என்ன சொல்கிறான், முதல் ஸ்கொயரில் ஒரு அரிசி வைங்க, ரெண்டாவது ஸ்கொயரில் 2 அரிசி வைங்க, மூணாவது ஸ்கொயரில் 4 அரிசி வைங்க, நாலாவது ஸ்கொயரில் 16 அரிசி வைங்க, அஞ்சாவதுல 256 பருக்க வைங்க. அது மாதிரி வச்சுக்கிட்டே போய் 64வது இடத்துல 2 raised to the power of 64 வைங்க. அவ்வளோதான் ராஜா எனக்கு வேணும், இந்த ஏழைக்கு இது போதும்னு. ராஜா சொல்கிறான், என்னப்பா இது, இதை போய் பண்ணுறது கஷ்டமாக எனக்கு, இதோ பார் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறான். இதோ பார் அப்படிங்கிறத பண்ணுறச்ச அவன் என்ன பண்ணுறான், பாதி தூரம் போகிறதுக்குள்ளே இருக்கிற கஜானாவில் இருக்கிற அரிசி, ஊரில் இருக்கிற அரிசி எல்லாம் காலி ஆகிடுச்சு. இன்னும் 32 ஸ்கொயரு வைக்கணும், இன்னும் பாதி கூட ரீச் ஆகலையே அப்படின்னு எல்லாரும் போய் ராஜாட்ட சொல்லவே, ராஜாக்கு நம்ம தப்பு ஏதோ பெருசாக பண்ணிட்டோம், இந்த ஆள் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு தான் இந்த வேலையை பண்ணியிருக்கிறான், அதனால் இவன்கிட்ட காலில் விழுந்து நம்ம மன்னிப்பு கேட்டுருவோன்னு, ஐயா தெரியாமல் ஆயிடுச்சு தலைவர் அப்படின்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறான். ஆக்சுவலாக அந்த அரிசியை ஃபுல்லாக வைக்கணும்னா எவ்வளோ அரிசி இருக்கும்னு நினைக்கிறீங்க? சுமாராக குத்து மதிப்பாக இந்தியாவோட என்டையர் லென்த் அண்ட் பிரெத்து ஃபுல்லாக அரிசியாக நீங்கள் போட்டால் கூட உங்கள் குதிக்கால் வரைக்கும் அந்த அரிசி வரும். அவ்வளோ அரிசி இருந்தால் தான் அந்த செஸ் போர்டில் வைக்க முடியும். அப்போ நான் 1 2 ஆகி, 2 4 ஆகி, 4 16 ஆகி, 16 256 ஆகி, இதை தான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கிறோம். 2 raised to the power of 64 நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் சாதாரண கேல்குலேட்டரு ஈன்னு காட்டிடும். இதை தான் காம்பவுண்டிங். இந்த 64ங்கிறது டைமு. அதனால் உங்கள் லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகணுன்னா the length of runway உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கணும். லென்த் ஆஃப் ரன்வேனா உங்களுக்கு டைம் நிறைய இருந்தால் தான் வட்டி போட்டு அந்த வட்டி குட்டி போட்டு அந்த குட்டி குட்டி போட்டு போயிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் லென்த் ஆஃப் ரன்வே நிறைய இருக்கணும். தி ஏர்லியர் you start, எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நல்லது. அதை தான் அவர் என்ன சொல்கிறாரு, ஏர்லி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா gives you greater time for compound. உங்கள் பணத்தை வேலை செய்யறதுக்கு இன்னும் டைம் நிறைய கொடுக்குறீங்க. இன்னும் டைம் நிறைய கொடுக்க கொடுக்க பணம் க்ரோ ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி பஃபெட் வெறும் பேப்பர் போட்டு சம்பாதிச்ச காசை வச்சு அதை வச்சு தான் பெர்க்ஷயர் ஹேத்வே வாங்கி இன்றைக்கி இவ்வளோ பெரிய கம்பெனியாக இருக்குது. அவர் முக்கால்வாசி பணத்தை கொடுத்துட்டாரு. அது கொடுத்த பணத்துக்கு போக இன்றைக்கி $140 பில்லியன் கிட்ட வச்சுருக்கிறாரு. அவர் ஸ்டாக்கே வைக்காமல் இருந்திருந்தார்னா இன்றைக்கி அவர்கிட்ட 300லேருந்து 400 பில்லியன் டாலர் ஆகி அவர் தான் ரிச்சஸ்ட் மேன் இந்த வேர்ல்டாக இருந்திருப்பார். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, பஃபெட்டு சின்ன வயசுலேயே காம்பவுண்டிங் ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு டைம் கிடைக்கிது. இப்போ வந்து ஐடிசி மாதிரி ஒரு கம்பெனி எடுப்போம். எல்லாரும் டீ கடையிலையும் எக்ஸாமுக்கு முன்னாடியும் ஊதி ஊதி ஐடிசி காசு கொடுக்குறாங்க. ஐடிசி என்ன பண்ணியிருக்கலாம், அந்த பணத்தை டிவிடெண்ட்டாக போட்டு உங்களுக்கே திரும்பி கொடுத்து அதே சைஸில் இருந்திருக்கலாம். அப்போ என்ன இருக்கும்னா, ஒரு காலத்தில் ஐடிசியை சிகரெட் போடக்கூடாதுன்னு ஒரு பேன் வரும். அப்போ ஐடிசி இழுத்து போட்டு மூடிடும். ஆனால் ஐடிசி என்ன பண்ணால், ஒரு போர்ஷனை உங்களுக்கு டிவிடெண்ட்டாக கொடுத்துட்டு மீதி இருக்கிற பணத்தை வேரியஸ் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணான். எதுலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணான்? முதல்ல சன்ட்ராப் ஆயிலில் இன்வெஸ்ட் பண்ணான். பேட்டு ப்ரெஷர் போட்டோன்னா அதை விற்றுட்டான். 70 கடைசியில் மெட்ராஸில் ஒரு முதல் ஹோட்டல் போட்டான். இன்றைக்கி 25க்கு மேலே ஹோட்டல் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பேக்கேஜிங், சிகரெட்டுக்கு பொட்டி பண்ண ஆரம்பித்தாங்க. எல்லாருக்கும் பொட்டி பண்ணி ஐடிசி பத்ராச்சலம்னு தனி பேக்கேஜிங் கம்பெனி இருந்தது. அது மர்ஜ் ஆகி இன்றைக்கி ஐடிசி ஆயிடுச்சு. ITC hotel, ITC packaging company. இன்றைக்கி ஹோல் ஆசீர்வாதுங்கிற பேரில் கோதுமை, ஸ்பைஸு எல்லாமே பண்ணி அதை ஒரு பெரிய கம்பெனி ஆக்கிட்டாங்க. இன்றைக்கி 35 மதர் பிராண்டு இருக்குது ஐடிசிட்ட. இதெல்லாம் எங்கே ஆரம்பிச்சது? முதல்ல ஒரு கம்பெனியில் ஆரம்பித்து சிகரெட்டுலேருந்து ஆகி இன்றைக்கி 35 கம்பெனிக்கு மேலே ஆகி அது சிகரெட் கம்பெனியோட அது இந்தியாஸ் லார்ஜஸ்ட்டு ஃபுட் கம்பெனியாக மாறிடுச்சு. இப்போவும் 75%க்கு மேலே பணத்தை உங்களுக்கு டிவிடெண்ட்டாக கொடுத்துட்டு மீதி இருக்கிற பணத்தை க்ரோ பண்ணுறாங்க. இப்போ சன்ஃபீஸ்ட்டும் பிஸ்கட் லாபம் கொடுக்குறது, இப்பி நூடலும் லாபம் கொடுக்குது, ஆசீர்வாதம் லாபம் கொடுக்குது, சிகரெட்டும் லாபம் கொடுக்குது. ஆனால் இன்றைக்கும் சிகரெட்டு தான் 80% ஆஃப் இட்ஸ் ப்ராஃபிட். மீதி 20% தான் எல்லா பிஸ்னஸ்லேருந்தும் வருது. இன்னும் வருங்காலத்தில் போக போக இன்வெஸ்ட் பண்ணுறச்ச இந்த பிஸ்னஸ்லாம் சிகரெட்டுக்கு ஈக்குவலாக ப்ராஃபிட் கொடுக்கும். இதனால தான் பணத்தை அவங்களே வச்சு அவங்களே இன்வெஸ்ட் பண்ணதுனால உங்களுக்கு காம்பவுண்டிங் பெட்டராக இருந்திருக்கும். நீங்கள் ஐடிசியை முதல்ல வாங்கிட்டு வந்த டிவிடெண்டெல்லாம் திரும்பி ஐடிசிலே போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களோட பவர் என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வெறும் ஐடிசி 10 ரூபா ஷேராக இருந்தபோது வாங்கியிருந்தீங்கன்னா பல வாட்டி போனஸ் கொடுத்து ஸ்டாக்கை ஸ்ப்ளிட் பண்ணி 100 share வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 5000 share கிட்ட வந்திருக்கும். இதுதான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங். இதே மாதிரி இன்ஃபோசிஸும் சரி, விப்ரோவும் சரி, எல்லா சக்ஸஸ்ஃபுல் கம்பெனிலையும் இருக்கும். அண்ணன் இதெல்லாம் நீங்கள் போட்டுட்டு 20 வருஷம் 25 வருஷம் காக்கணும். அதுதான் லென்த் ஆஃப் the runway டைமுங்கிறது. அதனால் நீங்கள் காம்பவுண்டிங் வேலை செய்யணும்னா பல வருஷத்துக்கு நீங்கள் பொறுமையாக காத்திருக்கணும்.
இதை தான் அவர் சொல்லி இந்த செகண்ட் சாப்டரை முடிக்கிறாரு. நம்ம மீதியை நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.